கோவையில் குழந்தைகளுக்கான பிரெயினோ பிரெயின் திறமைகளின் போட்டி. கோவையில் குழந்தைகளுக்கான நூற்றி ஐம்பத்தி ஐந்தாவது பிரெயினோ பிரெயின் மண்டல அபஸ்கஸ் திறமைகளின் திருவிழா போட்டி சரவணம்பட்டியில் உள்ள குளோபல் அரங்கில் நடைபெற்றது. இப்போட்டியில் ஐந்து முதல் பதினான்கு வயதுக்குட்பட்ட ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட குழந்தைகள் மூன்று நிமிடங்கள் கொண்ட உற்சாகமான போட்டியில் தனது மனக்கணக்கின் வேகம், துல்லியம், கவனிப்பு, திறன் வளர்ப்பின் முக்கியத்துவத்தையும் திறமைகளையும் வெளிப்படுத்தினார்கள். மாலை போட்டியின் முடிவுகள் அறிவிக்கப்பட்டு வெற்றியாளர்களுக்கு கேடயமும் சான்றிதழ்களும், பங்கேற்ற அனைத்து குழந்தைகளுக்கும் பங்கேற்பு சான்றிதழ்களும் பிரெயினோ பிரெயின் நிர்வாக இயக்குனரும் முதன்மை சிறப்பு விருந்தினருமான ஆனந்த் சுப்பிரமணியன் மற்றும் அருள் சுப்பிரமணியம் ஆகியோர் வழங்கினார்கள். மேலும் நாற்பத்தி ஐந்து நாடுகளில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட மையங்களுடன் பிரெயினோ பிரெயின் குழந்தைகளின் முழுமையான வளர்ச்சியை ஊக்குவிக்கும் மற்றும் சிறந்த எதிர்காலத்தை உருவாக்கும் தளமாகவும் விளங்குகிறது என்பது குறிப்பிடத்தக்கது.
என்னோடய பேர் வந்து அருஞ்சோலை முனிஷ். நான் வந்து ஒன் ஒன் இயராக பிரெயினோ பிரெயின் பண்ணிகிட்ருக்கேன். நான் வந்து தேர்ட் லெவல். அதுக்கப்புறம் நான் வந்து பிரெயினோ பிரெயின் வரத்துக்கு முன்னாடி மேக்ஸ்லாம் நான் சரியாக போட மாட்டேன். இப்போது பிரெயினோ பிரெயின் சேர்ந்தோடனே மேக்ஸ்லாம் ஸ்பீடாகிடுச்சு. அதுக்கப்புறம் ஒரு போல்ட்னஸ் வந்துருச்சு. நான் நிறையா இடத்துல போய் திங்க் பண்ணி பேசலாம். நான் பிரெயினோ பிரெயின் சேர்ந்தோடனே நிறையா க்ரியேட்டிவ் திங்க் திங்கிங்லாம் க கற்றுக்கிட்டேன். ஆனால் நான் நிறையா கற்றுக்கிட்டேன்.
உன் ஃப்ரெண்ட்ஸ்டெல்லாம் சொல்லுவியா அதெல்லாம்?
ஆ சொல்லுவேன்.
ஆ, கே அவங்களாம் கேட்கல எப்படி இவ்வளோ ஃபாஸ்ட்டாக பண்ணுறேன்னு?
கேட்பாங்க.
நீ
நான் மல்டிப்ளேஷன் நான் பண்ணும்போது அவங்க கேட்பாங்க. நான் சொல்லுவேன், நான் பிரெயினோ பிரெயின் அபாகஸ் போகிறேன், அதனால எனக்கு கொஞ்சம் ஃபா எல்லாம் ஃபாஸ்ட்டாக வரும் அப்படின்னு.
Anand Subramaniam, Managing Director, Braino Brain Kids Academy Private Limited. இன்றைக்கி வந்து கோயம்புத்தூர் ரீஜன், கோயம்புத்தூரில் சுற்றி இருக்கிற பிரெயினோ பிரெயின் சென்டரில் படிக்கிற குழந்தைங்களுக்கு ஒரு காம்படிஷன், அபாக்கஸ் காம்படிஷன் பண்ணுறோம். ஸோ இன்றைக்கி வந்து ஒரு ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட குழந்தைகள் இந்த காம்படிஷனில் பங்கேற்கிறாங்க. இந்த கா காம்படிஷன் வந்து ஒரு மூணு நிமிஷம் காம்படிஷன். இதில் குழந்தைங்க வந்து அவங்களோட மென்டல் அரித்மெட்டிக் ஸ்கில்ஸை டெமான்ஸ்ட்ரேட் பண்ணுறாங்க. ஸோ கோயம்புத்தூர் சுற்றி இருக்கிற ரீஜன்லேருந்து இன்றைக்கி இத்தனை குழந்தைங்களும் வந்திருக்காங்க. பிரெயினோ பிரெயின் குழந்தைங்க வந்து அவங்களோட மெமரி கான்சன்ட்ரேஷன்லாம் நம்ம கோர்ஸ் படிக்கிறதுனால அவங்களோட பிரெயினோ பிரெயின் ஸ்கில் கோர்ஸ் மூலிமா அவங்களோட மெமரி கான்சன்ட்ரேஷன் டெவலப் ஆயிருக்கு. ஸோ இந்த குழந்தைங்க இன்றைக்கி வந்து மூணு நிமிஷத்தில் அறுபதுக்கும் மேற்பட்ட சம்ஸை சால்வ் பண்ணுறாங்க. ஸோ இது வந்து இந்த மாதிரி பிரெயினோ பிரெயின் வந்து region level, national level, international level competition பண்ணுறோம். பிரெயினோ பிரெயின் வந்து ஒரு ஆயிரத்துக்கும் மேற்பட்ட சென்டர் நாற்பத்தஞ்சு கண்ட்ரியில் ஆப்ரேட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ அதிலான ஒரு ரீஜனல் காம்படிஷன் தான் இன்றைக்கி நம்ம பார்க்குறோம். இங்கே இன்றைக்கி இங்கே இந்த பிரெயினோ பிரெயின் குழந்தைங்க ஸ்கூலில் பார்த்தீங்கன்னா மற்ற குழந்தைங்களோட ஃபாஸ்ட்டாக இருப்பாங்க, மற்ற குழந்தைங்களோட பெட்டராக வந்து பர்ஃபார்ம் பண்ணுவாங்க, அவங்களோட மற்ற நல்ல மார்க்ஸ் வாங்குவாங்க. அவங்களுக்குள்ளேயே அவங்க பெட்டராக இருக்கனால அவங்களுக்குள்ள ஒரு கான்ஃபிடன்ஸும் பில்ட் ஆகுது.
என்னுடைய பேர் அருள் சுப்பிரமணியம், பிரெயினோ பிரெயினுடைய டெக்னிக்கல் டைரக்டர். பிரெயினோ பிரெயின் வந்து ரெண்டாயிரத்தி மூணில் சென்னையில் தலைமையிடமாக கொண்டு ஆரம்பிக்கப்பட்டு இன்றைக்கி ஒரு நாற்பத்தைந்து நாடுகளில் பிரெயினோ பிரெயின் இயங்கிட்டு இருக்கு. பிரெயினோ பிரெயினோட நோக்கம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குழந்தைகளுக்கு அவங்களுடைய பிரெயின் பவரை, மைண்ட் பவரை என்ஹான்ஸ் பண்ணக்கூடிய ஒரு கோர்ஸ். அதாவது concentration, memory power, listening skills இதெல்லாம் ரொம்ப முக்கியம்னு நம்ம சொல்கிறோம். ஆனால் இதுக்காக நம்ம எதுவுமே பண்ணுறது இல்லை, அதெல்லாம் தானாக விட்டுடுறோம். ஆனால் பிரெயினோ பிரெயின் ஒரு பயிற்சி மையம் என்னென்னா, இன்றைக்கி வந்து பிரெயினோ பிரெயின் ரெண்டாயிரத்தி மூணில் ஆரம்பித்து இன்றைக்கி ஒரு இருபது ஆண்டுகள் முடிஞ்சு இருபத்தி ஓராவது ஆண்டில் பிரெயினோ பிரெயின் அடி எடுத்து வச்சிருக்கு. இந்த குழந்தைகள் எல்லாமே அவங்களுடைய கான்சன்ட்ரேஷன் பவர் இன்க்ரீஸ் பண்ணி பிரெயின் பவர் இன்க்ரீஸ் பண்ணும்போது அவங்களுக்கு வந்து படிப்புனா ஒரு பயமோ மேக்ஸ்னால் ஒரு பயம்லாம் இல்லை. நீங்கள் இன்றைக்கி பார்க்கும்போது தெரியும், நீங்கள் எல்லாருமே இங்கே இருக்க நிருபர்கள் எல்லாமே இந்த குழந்தைங்களை பார்த்தீங்க, எந்த அளவுக்கு அவங்க வந்து ஒரு அர்ப்பணிப்போட மேக்ஸ் போட்டாங்கன்னு சொல்லிட்டு. ஸோ நம்ம குழந்தைங்கிட்ட ஏராளமான ஒரு பொட்டன்ஷியல் இருக்குது, ஆற்றல் இருக்குது. அதை வெளிக்கொண்டு வருவதற்கு கொண்டு வருவதற்கு அவங்களோட தலைமை பண்புகளை வெளிக்கொணரவும், அவங்களுடைய பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட்டை ஏற்படுத்தவும், அவங்களுடைய ஸ்கில்ஸை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கும், அவங்களுடைய பிரெயின் பவரை என்ஹான்ஸ் பண்ணுறதுக்கும் பிரெயினோ பிரெயின் ஒரு அருமையான ஆப்பர்ச்சுனிட்டின்னு சொல்லலாம். இன்றைக்கி கோயம்புத்தூரில் ஒரு ஆயிரத்தி ஐநூறு குழந்தைகள் ஆயிரத்தி ஆயிரத்தி ஐநூறு குழந்தைகள் இந்த ரீஜனல் லெவல் காம்படிஷனில் டேக் பார்ட் பண்ணாங்க. ஸோ இன்றைக்கி இந்த குழந்தைகள் வந்து மனக்கணக்கு புல் மூலியமாக, அதாவது நம்மளுடைய பாரம்பரியமிக்க ஒரு அந்த காலத்துலலாம் இப்போ கால்குலேட்டர்லாம் இப்போ சமீபத்தில் வந்தது. இன்றைக்கி குழந்தைங்க நம்ம ஃபோன் நம்பர் ரிமெம்பர் பண்ணால் கூட போய் ஃபோன் புக்கை பார்க்கணும். ஆனால் இந்த குழந்தைங்க வந்து கால்குலேட்டரோட வேகமாக கணக்கு போடுற அளவுக்கு அவங்க வந்து அந்த பிரெயின் பவரை என்ஹான்ஸ் பண்ணுறாங்க. இப்படி பண்ணும்போது என்ன ஆகுதுன்னா, அவங்க லெஃப்ட் பிரெயின் ரைட் பிரெயின் ரெண்டு பக்க பிரெயினையும் பயன்படுத்தும் போது இந்த குழந்தைங்க எல்லாருமே ஸ்கூலில் பார்த்தீங்கன்னா டாப்பர்ஸ் தான். அதனால் I we thank all the children. எவ்வளோ தூரம் பிரெயினோ பிரெயின் மேலே அர்ப்பணிப்பாக அவங்க டெடிக்கேட்டடாக இருக்கிறதுக்கும், இந்த பேரண்ட்ஸ் இன்றைக்கி கோயம்புத்தூர் மாவ ரீஜனில் இருக்கக்கூடிய பேரண்ட்ஸ், இங்கே வந்திருக்கக்கூடிய ஒரு ரெண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட பேரண்ட்ஸ் அவங்களோட அர்ப்பணிப்பையும் we appreciate. எங்களுடைய நோக்கம் என்னென்னா, இன்னும் நிறைய குழந்தைகளை இது போய் சேரணும். கிரண்பேடி அவர்கள் சீஃப் கெஸ்ட்டாக வந்திருந்தாங்க டெல்லியில் நடந்த ஒரு காம்படிஷனில். இன்ஃபோசிஸ் சேர்மன் திரு நாராயணமூர்த்தி அவர்கள் ஒரு சீஃப் கெஸ்ட்டாக வந்திருந்தாங்க காம் காம்படிஷனில். அப்போ அவங்க எங்கிட்ட கேட்டது ஒரே விஷயம் தான், இது ஏன் இன்னும் நிறைய குழந்தைங்களுக்கு கொண்டு போய் சேர்க்காம இருக்கிறீங்க, இவ்வளோ அருமையான ஒரு விஷயம், இது நிறைய குழந்தைங்களை கொண்டு போய் சேர்த்தா இந்தியா வல்லரசு ஆகிடுமே அப்படின்றது தான் அவங்க எங்களை கேட்ட விஷயம். ஸோ எங்களுடைய நோக்கமே இது இன்னும் அதிகமான குழந்தைங்களிடத்தில் போய் சேரணும், குழந்தைங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பை, ஒரு மேடையை பிரெயினோ பிரெயின் உருவாக்கிட்டு இருக்குன்னு சொன்னால் அது மிகையாகாது. ஸோ பத்திரிகை அன்பர்களுக்கும் மிகப்பெரிய நன்றி. ஏன்னா இதை தான் நீங்கள் தான் கொண்டு போய் சேர்க்க போகிறீங்க, சிறப்பாக கொண்டு போய் சேருங்க. நன்றி.